வணக்கம். திருப்பாவை இரண்டாவது பாசுரம். இரண்டாவது பாசுரத்துல வையத்து வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்லி பெண்களை அழைத்து நோன்பு நோக்க கூப்பிடுறாங்க. அதாவது வையத்து வாழ்வீர்கள் அப்படின்னா எல்லாருமே வாழறவங்க கிடையாது. யாரெல்லாம் குறிக்கோளோட இருக்கிறாங்களோ அவங்கதான் வாழறவங்க. அதனாலதான் வையத்து வாழ்வீர்கள் அப்படின்னு ஆண்டாள் சொல்றா. நான் அடுத்து சொல்றா, நம்ம பாவை நோன்பு போக போறோம், அதுக்கு என்னென்ன சடங்குகள்லாம் செய்யணும்னு நம்ம தயாராயிடலாம். இப்ப நம்ம பாற்கடல்ல துயின்று இருக்கக்கூடிய நம்முடைய பரந்தாமனுடைய பாதத்தை பாடி தொழ போறோம். அதுக்கு சில தியாகங்கள்லாம் செய்யணும். என்னென்ன தியாகங்கள்? உங்களுக்கு பிடிச்சதை நீங்க துறக்கணும். என்னெல்லாம் பிடிக்கும்? நெய் பிடிக்கும். ஏன்னா ஆயர்பாடி பெண்கள் இல்லையா, அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எப்படிப்பட்டவங்க? ஆய்ச்சியர்கள். அப்படிப்பட்ட ஆய்ச்சியர்கள் என்ன பண்ணுவாங்க? பால், தயிர், நெய் இதெல்லாம் சாப்பிடுவாங்க விரும்பி. அது ரெண்டுத்தையும் விட்டுறணுமா. நெய் சாப்பிடக்கூடாது, பால் சாப்பிடக்கூடாது. பெண்களுக்கு என்ன அதிகபட்ச ஆசை? அலங்காரம் செய்து கொள்ளுது. மை வச்சுக்க கூடாது, கூந்தல்ல பூ சூடி அலங்காரம்லாம் பண்ணிக்க கூடாது. நோன்பு முடிகிற வரைக்கும் இந்த தியாகங்களை நீங்க விடணும். அடுத்தது வாழ்க்கை முழுக்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு. அதை விட்டாதான் பரமனினுடைய அந்த அருள் கிடைக்கும். என்ன செய்யாதன செய்யக்கூடாது. எதெல்லாம் வாழ்க்கையில ஒழுக்கம் இல்லாத செயல்கள் என்று பெரியவர்கள் வகுத்து வச்சிருக்காங்களோ அதை செய்யக்கூடாது. கோல் மூட்டக்கூடாது, அடுத்தவங்க கிட்ட போய் கோல் மூட்டக்கூடாது. சரி, வாழ்நாள் முழுக்க செய்ய மாட்டோம். எதை செய்யணும் அப்படின்னா துறவிகளுக்கு, பெரியவர்களுக்கு அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்யணும். அதே மாதிரி எங்களுக்கு ஏதாவது வேணும்னு கேட்டு பிச்சை கேட்டு வருபவர்களுக்கு போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு செய்யணுமா. இதெல்லாம் செய்து நம்முடைய வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்று சொல்லி இந்த பாவை நோன்பை நோற்க வேண்டும் என்று ஆண்டாள் அழகா இந்த இரண்டாவது பாசுரத்துல சொல்றான். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.